அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் நடிகர் திலகம் அவர்களின் மணமகன் தேவை அப்படிங்கிற படத்தில் உள்ள பாடல்களை பற்றி நாம் பார்க்க போகிறோம். இந்த படத்தில் இருக்கக்கூடிய பாடல்கள் எல்லாமே ரொம்ப சிறப்பாக இருக்கும். இந்த பாடலுங்க பானுமதி அம்மா வந்து கல்லூரியில் சேர்ந்து படிக்கிறதுக்காக சென்னைக்கு வந்திருப்பாங்க. அப்போ இவங்க வந்து ஒரு நாடகத்தில் நடிப்பாங்க. அப்படி இந்த நாடகத்தில் நடிக்கும் பொழுது பாடக்கூடிய ஒரு பாடல் இந்த பாடலுங்க. அது வந்தால் வரட்டும் போடி அப்படிங்கிற ஒரு அற்புதமான அருமையான பாடல். இந்த பாடலை பாடியவர் யார் அப்படின்னா ML Vasanthakumari அம்மா அவர்கள் பாடிய ஒரு அருமையான பாடல். தஞ்சை ராமையா தாஸ் அவர்கள் எழுதிய பாடல். அந்த பாடல்களில் சில வரிகளை கேட்போம் வாருங்கள்.
வந்தால் வரட்டும் போடி, வந்தால் வரட்டும் போடி, வண்ண குமரன் வந்தால் வரட்டும் போடி, வண்ண குமரன் வாசம் தங்கும் குமரனவன் என்னை தேடி வந்தால் வரட்டும் போடி. பந்தாடும் மேடையெல்லாம் ஆ ஆ ஆ, பந்தாடும் மேடையெல்லாம் பறக்க விட்டானே, பந்தாடும் மேடையெல்லாம் பறக்க விட்டானே, பாவி மகன் பெற்ற சேவர் கொடிவேலன் வந்தால் வரட்டும் போடி.
அடுத்து இன்னொரு பாடல் நெஞ்சினிலே புகுந்து அப்படிங்கிறது ஒரு பாடல். இது ஒரு கர்நாடக இசையில் அமைந்த ஒரு அற்புதமான ஒரு பாடலாகும். இந்த பாட்டையும் பானுமதி அம்மாவே பாடியிருக்காங்க. ரொம்ப அருமையான பாடல். இந்த பாடல்களில் சில வரிகளை கேட்போம் வாருங்கள்.
நெஞ்சினிலே புகுந்து கொஞ்சியனை பிரிந்த, நெஞ்சினிலே புகுந்து கொஞ்சியனை பிரிந்த நேசன் வர காணேனே, நேசன் வர காணேனே, கிளியே நெஞ்சினிலே புகுந்து கொஞ்சியனை பிரிந்த நேசன் வர காணேனே. சஞ்சலமே மிகுந்து சாந்தியெல்லாம் இழந்து ஆ ஆ ஆ ஆ ஆ தனிமையிலே தவித்து வாடுகின்றேனே, தனிமையிலே தவித்து வாடுகின்றேனே, நெஞ்சினிலே புகுந்து கொஞ்சி என்னை பிரிந்த நேசன் வர காணேனே. பஞ்சனை முள்ளாகி பழங்களும் வேம்பாகி, பாஞ்சனை முள்ளாகி பழங்களும் வேம்பாகி, பால்நிலா ஒளிமழை அனலாகி, பால்நிலா ஒளிமழை அனலாகி, பார்வையில் பட்டதெல்லாம் கண்ணுக்கு வெறுப்பாகி, பார்வையில் பட்டதெல்லாம் கண்ணுக்கு வெறுப்பாகி, பாவை நான் துடித்திட ஏனெனை மறந்தாரோ, பாவை நான் துடித்திட ஏனெனை மறந்தாரோ, நெஞ்சினிலே புகுந்து கொஞ்சி என்னை பிரிந்த நேசன் வர காணேனே.
இந்த படமானது நகைச்சுவையும் இருக்கும், நல்ல பாடல்களும் இருக்கக்கூடிய ஒரு அருமையான படம் என்று கூறி இந்த நிகழ்ச்சியை இந்த அளவில் நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.